அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளில் பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். எம்பி அமைச்சு பதவிகளை இழக்க உள்ள ஹரின் மனுஷ ஐக்கிய மக்கள் சக்தி நீக்கியது சரியானதே, உயர் நீதிமன்றம் நேற்று அதிரடி தீர்ப்பு. சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ மற்றும் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார் ஆகியோரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி எடுத்த தீர்மானம் சட்டப்பூர்வமாக செல்லுபடியாகும் என உயர் நீதிமன்றம் நேற்று முக்கிய தீர்ப்பொன்றை அளித்துள்ளது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியமைக்கு காரணத்தை வெளியிட்டார் ரணில். மக்களின் பசி தீர்க்கவே ஜனாதிபதி தேர்தலில் கட்சி வேறுபாடின்றி சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். பதவியை துறப்பது பெரிய விடயமல்ல, ஹரின் பெர்னாண்டோ கருத்து என்கிறதான செய்தி ஒரு கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியாக பிரசுரமாக இருக்கின்றது. மனுஷவின் இடத்திற்கு லால் பண்டாரிகொட பிரதமருக்கு எதிராக பவுரல் முறைப்பாடு. பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுக்கு ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளும் நோக்கில் கதிர்காமம் கிரிவெகாரையில் இந்த வாரம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பூசை வழிபாடுகள் தொடர்பில் தேர்தல் கண்காணிப்பு நிறுவனமான பவுரல் அமைப்பு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு அளித்துள்ளது. மோட்டார் சைக்கிள்கள் மோதி ஆனையிறவில் கோர விபத்து, ஒருவர் சாவு, மூவர் படுகாயம். புலிகளை ஒழித்தது போல் ஊழலையும் ஒழிப்பேன், சரத் பொன்சேகா சபதம். அரசியல் பழிவாங்கல் விசாரணை ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை செயற்படுத்துவதை ரத்து செய்ய உயர் நீதிமன்றம் நேற்று உத்தரவு. கடைசி தேர்தலில் நாமில் பின்வாங்கல் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவை முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். பொலித்தீனில் மறைத்து வைக்கப்பட்ட ரூபாய் 20 கோடி பெறுமதியான தங்கம் மீட்பு. உள்நாட்டு துப்பாக்கிகளுடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது. தொடர்ச்சியாக நாங்கள் தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது நாம் தமிழரின் வளர்ச்சி கண்டு திமுக பாஜக அஞ்சுகின்றன சீமான் சொல்கிறார். மன்னிப்பு கேட்டார் ஜெயக்குமார், வழக்கை ரத்து செய்தது மன்று. இந்துக்களுக்கு எதிராக வன்முறை கண்டித்து திங்களன்று போராட்டம். ராஜகோபுரங்களை நகர்த்தி மீள அதே இடத்தில் வைக்கவும் ரயில் திணைக்களத்திற்கு நீதிமன்ற உத்தரவு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சிறுபான்மை மக்களை குறிவைத்து சட்ட திருத்தம், கனிமொழி எம்பி சாடல் என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். வவுனியாவில் ஆக்கிரமித்து கட்டப்பட்ட சபுமல் கஸ்கட விகாரை திறக்கப்படுகின்றது. நல்லூர் பெருந்திருவிழா சிறப்பு நிகழ்வுகள் என்கிறதான ஒரு கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. 35 இந்திய மீனவர்கள் மன்னாரில் கைது. அரியநேந்திரன் தொடர்பில் தமிழரசின் முடிவு நாளை. பணத்துக்காக வன் செயல்களில் ஈடுபட்ட 3 இளைஞர்கள் கைது.
ஹொக்கைனுடன் கனடாவில் இலங்கை தமிழர் ஒருவர் கைது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. விபத்தில் காயமடைந்த முதியவர் உயிரிழப்பு. மன்னார் இளம் தாய் மரணம் உரிய நடவடிக்கை எடுப்போம், சுகாதார அமைச்சர் உறுதி. மன்னார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்த இளம் தாய் சிந்துஜாவின் மரணம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். இந்த விடயத்தில் ஏதாவது தவறுகள் இடம்பெற்றிருந்தால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன நேற்று உறுதியளித்துள்ளார். டிஜிட்டல் திரை பயன்பாடு குழந்தைகளுக்கு ஆபத்து, சுகாதார மேம்பாட்டு பணியகம். டிஜிட்டல் திரைகளை பயன்படுத்த 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை அனுமதிப்பது பொருத்தமற்றது. டிஜிட்டல் திரைகளால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி பாதிக்கப்படுகின்றது என்று சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் விசேட மருத்துவ நிபுணர் இனோகா விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மைத்ரியின் குடியுரிமையை ரத்து செய்ய கோரி வழக்கு. கடும் காற்றால் வீடு சேதம், 3 குடும்பங்கள் பாதிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வெளிவிவகார அமைச்சர் எகிப்துக்கு பயணமானார். விபத்தில் ஒருவர் பலி. சைக்கிளில் சென்றவரை மோட்டார் சைக்கிளை செலுத்திய நபர் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மணல் கடத்தி சென்ற 5 டிப்பர் சாரதிகள் கைது. ஜனாதிபதி தேர்தல் வரை எரிபொருள் விலை மாறாது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. 1000 வெளிநாட்டு மருத்துவ பல்கலைகளுக்கு அங்கீகாரம், மருத்துவ சட்ட திருத்தத்துக்கு அனுமதி. 1000க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு மருத்துவ பல்கலைக்கழகங்களை அங்கீகரிக்கும் வகையிலான மருத்துவ சட்ட திருத்தம் மூலம் பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் ஏகமனதாக அங்கீகரிக்கப்பட்டது. வேலையற்ற பட்டதாரிகள் அன்றோ குமாரவுடன் சந்திப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வெட்டிய மரம் விழுந்த போது அதில் சிக்கி ஒருவர் மரணம். காசா சிறுவர்களுக்காக திரட்டப்பட்ட நிதி கையளிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. சிறுவர்கள் மத்தியில் மூச்சு திணறல் உயர்வு. பேஸ்புக் பிரச்சார விளம்பரத்துக்கு ரூபாய் 51 லட்சம் செலவிட்ட ரணில். வாக்காளருக்கான ஆவணங்கள் தேர்தல்கள் குழுவின் அறிவிப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி செய்தவர் கைதானார். தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்க்கலாம். அம்பாறை அலிகம்பை கிராம மக்களுக்கான சுகாதார சேவையை மேம்படுத்த நடவடிக்கை. அம்பாறை மாவட்டம் அலிகம்பை பிரதேசத்தில் ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு பிரிவு ஒன்றினை ஏற்படுத்தி அதனூடாக அப்பகுதி மக்களுக்கு சுகாதார சேவைகளை வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. வேப்பையடி கலைமகளில் நடந்த திறன் வகுப்பறை திறப்பு விழா என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பாசிப்பயிறு பயிற்சிகை திட்டம் ஆரம்பம். ஆலையடி வேம்பு சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தின் செயற்பாடு பாராட்டத்தக்கது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கல்முனை மாநகர சபை மாநகர நூலகங்களை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை. லொரியுடன் மோதி யானை பலி என்கிறதான ஒரு செய்தி உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். பங்களாதேஷ் இடைக்கால அரசின் தலைவராக யூனுஸ் பதவியேற்றார். ஹமாஸ் அமைப்பினர் புதிய தலைவரை தெரிந்தனர் என்கிறதான ஒரு செய்தி. 2025 சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்பி வருவார். நேபாளம் ஹெலி விழுந்து விபத்து, 5 பேர் உயிரிழந்தனர்.
இசை நிகழ்ச்சியில் பலரை கொல்வதற்கு சதித்திட்டம், இருவர் கைதாகின என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். நஷ்ட ஈடான 9.2 லட்சம் டாலரை மோசடி செய்தவருக்கு சிலர் திட்டம், முஜிபுர் ரஹ்மான் எம்பி. அனுராதபுரத்திலிருந்து வவுனியா வரையும் மற்றும் மகோலவில் இருந்து அனுராதபுரம் வரையிலும் ரயில் பாதையை திருத்திய இந்திய நிறுவனம் வேலை தாமதத்துக்காக $9,20,000 அரசாங்கத்துக்கு நஷ்ட ஈடாக செலுத்த வேண்டியுள்ளது. இந்த நஷ்ட ஈட்டை வேறு டீலூடாக தமது பைக்குள் போட்டுக்கொள்ள சிலர் முயற்சிக்கிறார் என்று முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். 712 ஆயுர்வேத வைத்தியர்கள் பதிவுக்கான விண்ணப்பிப்பு. மகனின் முகத்தில் சூடு போட்ட தந்தை என்கிறதான ஒரு செய்தி. ஜனாதிபதி தேர்தல் 157 முறைப்பாடு பதிவு. ரணிலின் பக்கம் சென்றவர்கள் மீளவும் எம்பியாவது சந்தேகம், திச குட்டி ஆராய்ச்சி. வன்புணர்வு குற்ற கைதி தப்பியோட்டம் என்கிறதான ஒரு செய்தி. முட்டை இறக்குமதி நடவடிக்கை 10 நாட்களுக்குள் ஆரம்பமாகும். இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் விலை குறைப்பு. 8 ராஜாங்க அமைச்சர்கள் நாமல் ராஜபக்சவின் பக்கம் பதவிகளை துறப்பதற்கு முடிவு. ரணில் அரசாங்கத்தில் ராஜாங்க அமைச்சர் பதவிகளை வகிக்கும் பொதுஜன பெரமுன கட்சியின் உறுப்பினர்கள் 8 பேர் தமது பதவிகளிலிருந்து விலக தயாராக உள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. வடபகுதி மீனவர்களை தன்வசமாக்க சீனா சதி, செல்வம் அடைக்கலநாதன் குற்றச்சாட்டு. தேர்தல் சட்டத்தை மீறும் அரச நிறுவனங்கள் விசாரணை நடத்த விசேட அதிகாரிகள் குழு என்கிறதான ஒரு செய்தி. ஜனாதிபதி தேர்தலில் இருந்து நீக்கப்பட்ட இரு சின்னங்கள் விலகினார் பொன்சேகா என்கிறதான ஒரு செய்தி. இந்திய மீனவரின் அத்துமீறலை தடுப்பதில் தமிழக அரசு தொடர்ந்து மெத்தன போக்கு, வடக்கு கடத்தொழிலாளர்கள் இணையம் குற்றச்சாட்டு என்கிறதான செய்திகள் ஈழநாடு பத்திரிகையினுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான செய்தியாக அமைந்திருப்பது, எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளரும் தேர்தல் விதிகளை மீறினால் சிறையில் அடைக்கப்படுவர், தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் என்கிற செய்தி. எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளரும் தேர்தல் விதிகளை மீறினால் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க எச்சரிக்கை செய்துள்ளார் என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி இடம் பிடித்திருக்கிறது. அமைச்சு பதவிகளை துறந்த ஹரின் மனுச, அதை ஏற்கனவே பார்த்த செய்தி. கொடியேற்றத்துடன் அலங்கார கந்தனின் திருவிழா ஆரம்பம். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி கோவிலின் மகோற்சவம் நேற்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. நேற்றைய கொடியேற்றத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பக்திபூர்வமாக கலந்து கொண்டனர் என்கிற அந்த செய்தி. துப்பாக்கியுடன் கிளிநொச்சி இளைஞன் கைது என்கின்ற செய்தி. 35 இந்திய மீனவர்கள் கைது. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 35 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கனடா வர்த்தக சம்மேளனத்துடன் யாழ் வணிகர் கழகம் ஒப்பந்தம் என்கிற ஒரு செய்தி. இலங்கை கனடா வர்த்தக சம்மேளனமும் யாழ்ப்பாண வணிகர் கழகமும் இணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திட்டுள்ளனர் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது.
துவச்சிக்கவண்டியில் பேரணை ஏற்றி பயணித்தவர் கூலர் வாகனம் மோதியதில் மரணம், மன்னார் வீதியில் சம்பவம் என்கிற ஒரு செய்தியும் இங்கே முக்கிய இடம் பிடித்திருக்கிறது. மக்கள் பசி தீர்க்கவே சுயேட்சையாக போட்டி ஜனாதிபதி ரணில். திருவெண்காட்டில் இன்று கொடியேற்றம். புராதன வரலாற்று சிறப்புமிக்க மண்டைதீவு திருவெண்காடு சித்திவிநாயகர் ஆலய மகோற்சவம் இன்று 10 மணிக்கு, அதாவது இன்று 10ஆம் தேதி என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். சனிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகின்றது என்கிற செய்தி. கிளிநொச்சி ஆனையிறவில் மோட்டார் சைக்கிள் விபத்து, இளைஞன் ஸ்தலத்தில் உயிரிழப்பு போன்ற செய்திகள் காணப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை 157 முறைப்பாடுகள் என்பது போன்ற ஒரு உட்பக்க செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, புலிகளை ஒழித்தது போல் ஊழலை முற்றாக ஒழிப்பேன் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இதுவும் முக்கிய செய்தியாக இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது நல்லூரானின் பெருந்திருவிழா என்கிற செய்தி. வெளிவார அமைச்சர் எகிப்துக்கு விஜயம். டிஜிட்டல் திரைகளால் மூளை வளர்ச்சி பாதிப்பு எச்சரிக்கை விடுக்கும் சுகாதார அமைச்சு. ஹரின் மென்சவின் கட்சி உறுப்புரிமை ரத்து, அமைச்சு பதவிகளை இழக்கும் நிலை. சிறுவர்களிடையே அதிகரிக்கும் மூச்சு திணறல் அறிகுறிகள், வைத்திய நிபுணர்கள் எச்சரிக்கை என்கிற ஒரு செய்தி. விளையாட்டுச் செய்திகள் பக்கத்தில் பார்த்தால் IPL அணியில் பயிற்சியாளராக இருப்பதை விருப்பம், பொண்டிங் தெரிவிப்பு. ICC தரவரிசை இலங்கை முன்னேற்றம் என்கிற ஒரு செய்தி. 24 மணித்தியாலத்தில் 148 பேருக்கு டெங்கு. நாட்டில் கடந்த 9 நாட்களில் 1050 டெங்கு நோயாளர்கள் பதிவாகி இருக்கிறார்கள் என்கிறவாறு ஒரு செய்தியும் இங்கே இடம் பிடித்திருக்கின்றது. உணவு திருவிழாவும் விற்பனை கண்காட்சியும் யாழ் மாவட்ட செயலகத்தின் ஏற்பாட்டில் ஒழுங்குபடுத்தப்பட்ட உணவு திருவிழாவும் விற்பனை கண்காட்சியும் கடந்த திங்கட்கிழமை முற்றவெளி பகுதியில் இடம்பெற்றது என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. தனங்கிளப்பு பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வு, 5 பேர் கைது, வாகனங்கள் பறிமுதல். சுந்தரமூர்த்தி நாயனார் குருபூசை தினம் என்கிற செய்தி. மனவளக்கலை யோக பயிற்சிகள், சரஸ்வதி முன்பள்ளியின் மெய்மலர் விளையாட்டு, காணாமலாக்கப்பட்டோர் இறுதிக்கட்ட பதிவுகள், நல்லூர் உற்சவகால தெய்வீக இசையரங்கு தொடர்பான செய்தி காணப்படுகிறது. முருங்கைக்காய் விலை வீழ்ச்சி, செய்தியாளர்கள் பாதிப்பு என்கிற செய்தி. வேலையற்ற பட்டதாரிகளின் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கப்படும் அனுரகுமார உறுதி. ஹரினிடத்திற்கு கிருணிகா என்கிற வினாக்குறியுடன் ஒரு செய்தி. தேர்தல் விதிமுறைகள் ஒரே நாளில் 20 முறைப்பாடுகள், அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு என்கிறவாறு சதோச என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி இங்கே அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. வெளிநாடு மற்றும் இந்திய செய்திகளை பார்த்தால், வயநாட்டில் மீண்டும் நில அதிர்வு என்கிற செய்தி. இராணுவ வீரர்களை கண்ணீருடன் வழி அனுப்பிய வயநாட்டு மக்கள் என்கிற ஒரு செய்தியும் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. அழிவை நோக்கி நகரும் ஆஸ்திரேலிய பவளப்பாறைகள் என்கிறவாறு இன்னொரு செய்தியும் இடம் பிடித்திருக்கிறது. திருமண வயது 3, மன்னிக்கவும், திருமண வயது 9 புதிய சட்டமூலத்துக்கு எதிராக ஈராக் பெண்கள் போராட்டம். அதாவது ஈராக்கில் பெண்களின் திருமண வயதை 9ஆக குறைக்கும் சர்ச்சைக்குரிய சட்டம் மூலம் அந்நாட்டின் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி.
எதிரியை சதியால் வீழ்த்த முயன்ற ரஷ்ய செஸ் வீராங்கனை என்கிற செய்தி. அணு ஆயுத ஏவுகணைகளை ஈரானுக்கு வழங்கும் பாகிஸ்தான் என்கிற செய்தியும் காணப்படுகிறது. பதவி விலகினார் சரத் பொன்சேகா. பாராளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் பதவியிலிருந்து விலகியுள்ளார் என்கிற செய்தி. தேர்தலில் வாக்களிப்பதற்கு ஆவணங்கள் ஏதும் இல்லாவிட்டால் தற்காலிக அடையாள அட்டை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. போலி விளம்பரம் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுங்கள், கணனி அவசர தயார் நிலை குழு என்கிற செய்தி. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் இரத்த வங்கியால் ஏற்பாடு செய்யப்பட்ட குருதி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் நோக்குடன் மன்னார் ரோட்டரி கழகத்தின் ஏற்பாட்டில் அமரர் சங்க நினைவாக தனியார் விருந்து விடுதியில் நேற்று இரத்த தானம் இடம்பெற்றதாக ஒரு செய்தி. இலங்கையை மீட்ட ரணில் போன்ற தலைவரை வங்கதேசத்துக்கு தேவை, பவித்ரா வன்னியாராய்ச்சி என்கிற செய்தி. ஜனாதிபதி வேட்பாளர்கள் 27ஆக அதிகரிப்பு. பெண்களுக்கு சம உரிமை ஜனாதிபதி ரணில் உறுதி. அதாவது பெண்களுக்கு சம உரிமை கிடைக்க ஆவண செய்வேன் என்று அவர் சொல்லியிருப்பதாக அந்த செய்தி. இளவாலையில் நாளை இலவச மருத்துவ முகாம். இலஞ்சம் பெற்றது உறுதி, கான்ஸ்டபிளுக்கு சிறை, வாக்குரிமை பறிப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. கட்சி தாவோர்களின் கட்டுப்படுத்த புதிய சட்டம், அன்றகுமார் தெரிவிப்பு. பீடி இலைகளுடன் இளைஞன் கைது என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இறுதி பக்கத்திலே தேர்தல் ஆணைக்குழுவின் பாதுகாப்பு தொடர்பில் ஆராய்வு என்கிற தலைப்பில் அந்த செய்தி அமைந்திருக்கிறது. இவைதான் இன்றைய வலம்புரியினுடைய முக்கிய செய்திகள். அடுத்து உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். வெளிநாட்டு மோசடி தொடர்பில் புதிய வலைப்பின்னல் சிக்கியது. போலீசாரின் தீவிர விசாரணையில் அதிர்ச்சி தகவல்கள் அம்பலம். வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி மோசடி செய்த வழக்கில் சந்தேக நபர்கள் சிலர் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவினரால் அண்மையில் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணையில் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் இதுபோன்று பல்வேறு மோசடிகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வந்தமை தெரியவந்துள்ளது. அதிவேக பயணம் பறித்தது உயிரை, ஆனையிறவில் சோகம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. தமிழ் தேசிய குறியீடே தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் தெளிவுபடுத்தல். தமிழ் பொது வேட்பாளர் எனப்படுவது தமிழ் தேசிய கொள்கையின் குறியீடே. இவ்வாறு ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ள தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினரான பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். பொன்சேகா பதவி விலகல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. விபத்தில் காயமடைந்த முதியவர் உயிரிழப்பு. ஏழைகளின் பசிக்கு கட்சிகள் கிடையாது, ஜனாதிபதி ரணில் நேற்று உரை. மனுச ஹரினை நீக்கியமை தவறல்ல, உயர் நீதிமன்றம் தீர்ப்பு. பொன்னாலை வரதராஜ பெருமாளுக்கு நாளை ஏறுகிறது கொடி என்கின்றதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. அமைச்சு பதவியை துறந்தார் ஹரின், வந்த வேலை முடிந்ததாம். சுற்றுலாத்துறை அமைச்சராக செயற்பட்டு வந்த ஹரின் பெர்னாண்டோ அந்த பதவியிலிருந்து விலகியுள்ளார்.
மக்களாணை கோருவதற்கு ராஜபக்சர்களுக்கு உரிமை இல்லை, சம்பிக்க சாட்டை. மாகாண சபை தேர்தல் திருத்தம் செப்டம்பர் 3 மூன்றாவது வாசிப்பு என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. உதயன் பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். பிரதான கட்சிகள் பரப்புரை போர் அடுத்த வாரம் அனல் பரப்பு. ஜனாதிபதி தேர்தலுக்கான பரப்புரை போரை எதிர்வரும் வாரம் முதல் முழு வீச்சுடன் முன்னெடுப்பதற்கு பிரதான கட்சிகள் திட்டமிட்டுள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அஞ்சல் மூல வாக்களிப்பு விண்ணப்ப காலம் நிறைவு. ஐக்கிய தேசிய கட்சி ரணிலுக்கு ஆதரவு என்கிறதான ஒரு செய்தி. சில சின்னங்கள் பட்டியலில் நீக்கம். தேசிய அடையாள அட்டை தற்காலிகமாக ஏற்பாடு. வாக்களிக்கும் போது தேசிய அடையாள அட்டை இல்லாதவர்கள் என இனங்காணப்பட்ட சுமார் 1.5 லட்சம் பேருக்கு தற்காலிக அடையாள அட்டைகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பிரிந்தோர் வாருங்கள் மகிந்த அழைப்பு. பவித்ராவும் ரணிலுக்கு ஆதரவு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அரசியல் ஒப்பந்தங்களில் ரணில் தீவிர நடவடிக்கை. தேர்தல் மீறல்கள் 157 என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அதாவது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை 157 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாமலுக்கு ஆதரவளிப்போர் அரசிலிருந்து விலகல். மீனவர்களின் அத்துமீறல் தமிழக அரசு அசம்பந்தம். கடற்தொழில் இணைய செயலர் சாடல். இந்திய மீனவர்கள் அத்துமீறி இலங்கை கடற்பரப்பினுள் வருவதை தடுக்க அரசுக்கு அழுத்தத்தை கொடுக்கின்றோம், கடற்படைக்கும் அழுத்தத்தை கொடுக்கின்றோம். எனினும் அவர்களின் அத்துமீறிய வருகையை நிறுத்த முடியாத நிலையில் இருக்கின்றோம். இவ்விடயத்தில் தமிழக அரசு அசமந்த போக்குடன் செயற்படுகின்றது என வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் செயலாளர் என்.ஏ. மாலம் தெரிவித்துள்ளார். புத்தக திருவிழா கோலாகல ஆரம்பம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மணலுடன் டிப்பர் மடக்கி பிடிப்பு. எல்லை மீறி நுழைந்த 35 இந்திய மீனவர்கள் கைது. தரநிலையில் முன்வரிசையில் உள்ள மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி. புதிய மருத்துவ திருத்த சட்டத்தின் கீழ் சர்வதேச தரவரிசை பட்டியலில் இடம் பிடித்துள்ள முதல் 1000 வெளிநாட்டு மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். 8 மாதங்களில் 197 யானைகள் பலி. அலி சப்ரி எகிப்து பயணம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. இலங்கை இந்திய நட்புறவு சின்னம். இலங்கை இந்திய நட்புறவு சின்னம் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரம் தேசிய சந்தனக்காட்டில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. வாக்களிப்பு நிலையங்கள் அமைப்பதில் நிதி சிக்கல் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சமூக நீதி கட்சி விசேட மாநாடு. இளம் தாய் உயிரிழப்பு தவறிழைக்கப்பட்டால் தண்டனை, சுகாதார அமைச்சர் தெரிவிப்பு. மன்னார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த இளம் தாய் சிந்துஜாவின் மரணம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். இந்த விடயத்தில் ஏதாவது தவறுகள் இடம்பெற்றிருந்தால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். மது விலையை குறைப்பது பாவனையை ஊக்குவிக்கும், மது தகவல் நிலைய பணிப்பாளர் தெரிவிப்பு. மதுபானங்களின் விலையை குறைக்குமாறு மது வரி திணைக்களம் விடுத்த கோரிக்கையானது மது பாவனையை ஊக்குவிப்பதாக அமையும் என போதை வஸ்து மற்றும் மது தகவல் நிலைய பணிப்பாளர் மருத்துவர் டி சேரம் தெரிவித்துள்ளார். மலையக ஆசிரியர்களுக்கு இந்திய அரசால் ரூபா 750 மில்லியன்.
கட்டட ஆயுர்வேத சேற்றிறன் குறைவு, கோபா குழு அதிருப்தி. மக்கள் முறைப்பாடுகள் விசாரணைகள் செய்ய சுங்க விவகார பிரிவு. கைபேசி பாவனையால் குழந்தைகள் மூளை பாதிப்பு, மருத்துவர்கள் எச்சரிக்கை. டிஜிட்டல் திரைகளை பயன்படுத்துவதனால் சிறுவர்களின் மூளை வளர்ச்சி வீதம் பாதிக்கப்பட்டு வருகின்றது என்று சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் விசேட மருத்துவ நிபுணர் இனோகா விக்ரமசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். குழந்தைகளிடையே தூக்கமின்மை உயர்வு, மருத்துவர்கள் எச்சரிக்கை. நாட்டில் குழந்தைகளின் நித்திரை தொடர்பில் பல பிரச்சனைகள் காணப்படுவதாக சுகாதார மேம்பாட்டு பணியகம் தெரிவித்துள்ளது. அமுதசுரபி மலர் வெளியீடு என்கிறதான ஒரு செய்தி. இணுவில் அறிவாலயத்தில் இன்று திருக்குறள் மாநாடும் கலை விழாவும் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். குருதிக்கொடை முகாம். மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையில் ஏற்பட்டுள்ள குருதி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் நோக்கத்தோடு அமரர் சங்கர நினைவாக மன்னார் ரோட்டரி கலப்பின் ஏற்பாட்டில் கழக தலைவர் திருமலை ராசா தனேஷ் தலைமையில் மன்னார் ஆகாஷ் தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்று வெள்ளிக்கிழமை குருதிக்கொடை முகாம் நடைபெற்றது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முதல் முக்கியமான செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கின்ற செய்தியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, தேர்தலுக்கு செலவு 1000 கோடி ரூபாய், அதாவது 26 அங்குல வாக்குச்சீட்டு தேர்தலுக்கு செலவு 1000 கோடி ரூபாய். ஜனாதிபதி தேர்தலுக்கு 2,25,000 அரசு உத்தியோகஸ்தர்கள், 54,000 போலீசார் கடமையில் என்கிறவாறு இன்றைய செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஏனைய செய்திகளை பார்த்தால், எம்பி பதவிகளை இழந்த ஹரின் மனுச என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஆனையிறவு பகுதியில் விபத்து, இளைஞன் ஸ்தலத்தில் பலி. தக்காளி தாக்குதல் என்கிற ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. பொன்சேகா விலகினார் ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் பதவியில் இருந்து என்கிற செய்தி. மனுசவின் இடத்துக்கு பந்துலால் பண்டாரிக்கொட, ஹரினின் இடத்திற்கு கிருணிகா என்கிற கேள்விக்குறியுடன் ஒரு செய்தி. நாமலுக்கு ஆதரவளிக்கும் ராஜாங்க அமைச்சர்கள் 8 பேர் ராஜினாமா என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. அரியநேத்திரன் நீக்கப்படுவாரா, தமிழரசுக் கட்சி ஞாயிறு கூறுகிறது. சயித் ஜனாதிபதியானால் பிரதமர் பதவிக்கு மூவர் கடும் போட்டி என்கிற செய்தி. 15க்கு பின் ரணிலின் விளையாட்டு ஆரம்பிக்கும் ஹரின் பெர்னாண்டோ கூறுகிறார். நாமலை ஏன் நிறுத்திலும் திச குட்டியாராச்சி எம்பி. மஹிந்தவுக்கு பணம் கொடுத்தவர்களே சயித்துக்கும் பணம் கொடுக்கிறார்கள், சரத் பொன்சேகா கூறுகிறார் என்கிற செய்தி. ஜனாதிபதி தேர்தல் 24 பேர் ஜனாதிபதி தேர்தலை போட்டி என்கிற செய்தி. மாநசபை தேர்தல் சட்டம் செப்டம்பர் 3 நிறைவேறுமா என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. அடுத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது, கோத்தா நியமித்த ஜனாதிபதி ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை செல்லுபடியற்றதாக்கிய உயர்நீதிமன்றம் என்கிற ஒரு செய்தி. பாராளுமன்ற உணவகத்தில் எந்த மோதலும் இடம்பெறவில்லை, செயலாளர் நாயகம் குசானி ரோஹணத்தீர. ஆயுர்வேத வைத்திய சபையில் பதிவுக்கு 712 ஆயுர்வேத வைத்தியர்கள் விண்ணப்பம். நீதித்துறையில் தலையிடாத ஜனாதிபதி ரணில் எங்களுக்கு எதிரான தீர்ப்பின் மூலம் உறுதி, ஹரின் பெர்னாண்டோ தெரிவிப்பு. அவசரமாக தேவைப்பட்டால் மாத்திரம் கடவு சீட்டிற்கு விண்ணப்பிக்க வலியுறுத்து, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் வேண்டுகோள். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைப்பு என்கிற ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. உயிர் நாடி இலவச மருத்துவ முகாம் நாளை இளவாலை வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தின் பேராதரவோடு யாழ் பல்கலைக்கழக மாணவ ஒன்றியமும் மருத்துவ பீட மாணவர்களும் மருத்துவர்களும் இணைந்து யாழ் பல்கலைக்கழகத்தின் 50வது ஆண்டினை முன்னிட்டு நடாத்தும் உயிர் நாடி இலவச மருத்துவ முகாம் நாளை ஞாயிற்றுக்கிழமை இளவாலை மெய்கண்டான் மகா வித்தியாலயத்தில் காலை 7:30 மணிக்கு இடம்பெறவுள்ளதாக அந்த செய்தி. தான் வெட்டிய மரத்துக்கு அடியில் சிக்கி ஒருவர் பலி என்கிறவாறு ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அது முக்கிய செய்தியாக காணப்படுகிறது. தடை செய்யப்பட்ட விவசாய பொருட்களுடன் மூவர் கைது. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் விலை குறைப்பதை ஏற்கனவே பார்த்த செய்தி. அரசு ஊழியர்கள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்த தடையா என்கிற ஒரு வினாக்குறியுடன் ஒரு செய்தி. தனியார் துறை ஊழியர்களின் சம்பளம் மேலதிக கொடுப்பன உள்ளிட்ட உரிமைகளை பாதுகாக்கவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித். திரியாய் மக்கள் படுகொலை செய்யப்பட்ட 39 ஆண்டு நினைவு தினம் அனுஷ்டிப்பு என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. வேதான் இன்றைய முக்கிய செய்திகளாக தினக்குரலிலே இடம் பிடித்திருக்கிறது. அடுத்து நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.